மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் அதிலே 1, 2, 3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றுமில்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாது இருக்கிறார்கள். இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்களாகையால் நான் இவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியிலே சோர்ந்து போவார்களே என்றார். என் அன்பு தேவ ஜனமே, அந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தபோது அவரை தேடி பலவிதமான ஜனங்கள் வந்தது உண்டு. அந்த ஜனங்களிலே அவர் வனாந்தரத்திலே இருக்கின்றார். அவரை தேடி வந்திருக்கிற ஜனங்கள் ஏராளம். இந்த இடத்திலே வந்த ஜனங்கள் எல்லாம் இவர்கள் சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாமல் இருக்கிறார்கள். ஏனென்றால் 3 நாட்களாகவும் தேவனுடைய வார்த்தை கேட்க வேண்டும், தேவனுடைய அன்பை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த 3 நாட்களாகவே அவர் தன்னுடைய வார்த்தைகளை தன்னுடைய ஜனங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த கொடுத்த இந்த ஜனங்கள், இந்த வார்த்தையை கேட்ட இந்த ஜனங்களுக்கு அப்பத்தின் மீதோ தண்ணீரின் மீதோ ஆசை வரவில்லை. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையிலே அவ்வளவு வல்லமை இருந்தது. அவருடைய வார்த்தை அவ்வளவு ருசியுள்ள ஒரு பதார்த்தமாய் காணப்பட்டது. அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஜனங்கள் இங்கே அந்த 3 நாட்கள் அந்த கூட்டத்தை முடித்து அவர்கள் எல்லாமே புறப்படுகிற ஒரு நேரம் வந்தபோது இயேசு அவர்களை பார்த்து சொல்கிறார், இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்கள் ஆகையால் நான் இவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியிலே சோர்ந்து போவார்களே என்றார். என் அன்பு தேவ ஜனமே, நாம் எங்கிருந்து வந்தோம், எப்படி வந்தோம், நாம் மீண்டும் எங்கே போகிறோம், எல்லாவற்றையும் நம்முடைய தேவன் அறிந்தவர்.